கமல்ஹாசன் ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த இந்தியன் மூன்றாவது பாகத்தை பற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்லாம் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியன் மூன்றாவது பாகம் இந்தியன் இரண்டாவது பாகம் ரிலீஸ் ஆன இரண்டு மாசத்துல ரிலீஸ் பண்ணலாம் தான் LYCA நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் இந்தியன் இரண்டாவது பாகத்துக்கு கிடைத்த நெகட்டிவான விமர்சனம் நெகட்டிவான விமர்சனத்தை தாண்டி அந்த திரைப்படத்தை நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ கமல்ஹாசன் திரைப்படத்தை இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து கமல்ஹாசன் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால கமல்ஹாசனும் சங்கரும் வந்து ஒரு முடிவு வந்து பண்ணாங்க. இந்தியன் மூன்றாவது பாகத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து ரிலீஸ் பண்ணலாம், இந்தியன் மூன்றாவது பாகத்துக்கான சில காட்சிகள் வந்து ரீஷூட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற பிளானை வந்து பண்ணாங்க. அதனால ரீஷூட் பண்ணுவதற்கான டைமையும் வந்து LYCA நிறுவனத்துக்கிட்ட கேட்டிருந்தாங்க. LYCA நிறுவனம் இதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டு இருந்தது. ஆனால் வந்து LYCA நிறுவனம் indian three திரைப்படத்தை எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்காம ஹோல்ட் பண்ணி வைத்து இருந்தது சங்கரையும் கமல்ஹாசனையும் நம்பி. ஆனால் சங்கரும் கமல்ஹாசனும் தன்னோட அடுத்தடுத்த திரைப்படத்தில் கமிட் ஆகி அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. இதனால LYCA நிறுவனம் செம கோபப்பட்டு சங்கர் மீதும் சங்கர் மீதும் கமல்ஹாசன் மீதும் கேஸும் வந்து ஃபைல் பண்ணுது. இப்போ அந்த கேஸ் எல்லாமே முடிவுக்கு வந்து சங்கரும் கமல்ஹாசன் அவர்களும் indian three திரைப்படத்துக்கான ஒர்க்கை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியன் மூன்றாவது பாகத்துக்கான சில காட்சிகள் வந்து ரீஷூட் வந்து பண்ண போறாங்களாம். பாஸ்ட் போர்ஷனில், அதாவது விண்டேஜ் போர்ஷனில் இருக்கும் காட்சிகள் எதையுமே வந்து ரீஷூட் பண்ண போவது கிடையாதாம். ஸோ வந்து ப்ரெசன்ட் போர்ஷனில் இருக்கும் காட்சிகள் மட்டுமே வந்து ரீஷூட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரீஷூட்டுக்காக வந்து கமல்ஹாசன் அவர்கள் முப்பது நாட்கள் வந்து சங்கர் அவர்களுக்கு கால் ஷீட் வந்து கொடுக்க போற கொடுத்துருக்காங்களாம். இந்த ரீஷூட் வந்து செப்டம்பர் மாதம் நடக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரீஷூட் எல்லாமே முடித்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ண படக்குழுவும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது ஒரு பத்து நாட்கள் வந்து விடுமுறை வந்து கிடைக்கும். அந்த விடுமுறை வந்து இந்தியன் மூன்றாவது பாகத்துக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியன் மூன்றாவது பாகத்துக்கு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க?